இப்போ அந்த பிரியங்கா manimegalai இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கை கொடுத்துக்கின்னு எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லைங்க, நாங்கள் சமாதானமாக போயிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்ட பிறகு கூட நீங்கள் சும்மா விட மாட்டீங்க பொழுது பேசிக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சோசியல் மீடியாவில் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்ன சொல்றது வந்து மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதனை சும்மா விடுவதில்லை அப்படின்ற மாதிரி அதை பற்றியான சோசியல் மீடியாவில் விவாதங்கள், பேச்சுக்கள் இதெல்லாம் போய்கிட்டே இருக்குது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது வந்து. மணிமேகலைக்கு தான் ஆதரவு கொடுப்பீங்களா, பிரியங்காவுக்கு ஆதரவு இல்லையா? பிரியங்கா என்ன தப்பு பண்ணாங்க, manimegalai இப்படி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு முழுக்க வந்து பிரியங்கா வந்து நீங்க வந்து போட்டு துவைப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதுல ரெண்டு விதமான ஆதரவு எதிர்ப்பு இப்போ உருவாயிருக்கு அப்படின்றது தான் உண்மை. என்னன்னா, பிரியங்கா கலந்து கொண்ட நிகழ்ச்சி எல்லாம் கலந்து கொண்ட செலிபிரிட்டிகள் அல்லது வந்து அதற்குள் இருந்தவர்கள் பிரியங்காவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு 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 இது போயிட்டு இருக்கு. இப்ப குக் வித் கோமாளி சீசன் 5 பார்வையாளர்கள் அத்தனை பேரும் மணிமேகலைக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வாதம் இப்படி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் மீறி ஏன் திரும்ப திரும்ப வந்து பிரியங்காவை வந்து பீகாரி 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 திரும்ப ஏன் நீங்க வந்து முத்திரை கொடுத்துறீங்க அப்படின்னு அதுல கூட எனக்கு கூட உடன்பாடே கிடையாது. எங்க அவ்வளவு அழகா அந்த பொண்ணு தமிழ் பேசுது, ஒரு தமிழ்ல சில எடுத்துக்காட்டுலாம் சொல்லுது, சில குரல்கள்லாம் சொல்லுது, ஃப்ளோவா பேசுறது இல்லை. சும்மா வந்து நம்ம வந்து எல்லாரையும் வந்து பீகாரி, காஷ்மீரி, குஜராத்தி திரும்ப சொல்றது மிகப்பெரிய தவறு அப்படின்னு. அது ஏன் இது யார் ஒரு சோசியல் மீடியால இது யார் கொண்டு வந்து இதை பண்றாங்கன்னு தெரியல. வந்து அசல் தமிழ் பொண்ணு manimegalai வந்தேரி வந்தேரி பீகாரி பிரியங்கா இப்படின்னு போயிட்டு இருக்கு. சரி, பிரியங்காவுக்கான ஆதரவு மணிமேகலைக்கான எதிர்ப்பு, மணிமேகலைக்கான ஆதரவு பிரியங்காவுக்கான எதிர்ப்பு, இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? திரு வெங்கடேஷ் பட், குக் வித் கோமாளியில் இருந்த செஃப் வெங்கடேஷ் பட் என்ன சொல்றாரு? ஐயா, இது எங்க ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ரெண்டு பேருடைய சண்டை, இது எங்க ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ரெண்டு பேருடைய சண்டை. இந்த சண்டையில நீங்க யாரும் தலையிடாதீங்க. இந்த சண்டையை வைத்து சிலர் ஒரு தவறான வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு சிலர் தான் சொல்றாரு, அது குறிப்பிட்டு யாருன்னு எல்லாம் சொல்லல, வந்து ரொம்ப வல்கரா போயிட்டு இருக்காங்க, பேசுறாங்க, இட்டு கட்டி பேசுறாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறாங்க, அவங்களுக்கு செருப்படி விழும் அப்படின்னு கொஞ்சம் கடுமையான வார்த்தையும் வேற அவர் சொல்றாரு. இது அவர் சொல்றது வெங்கடேஷ் பட் என்ன சொல்றாரு, மாகாபானு சொன்ன மாதிரி தான் வந்து இது ரெண்டு யானை போட்டு சண்டை போட்டுக்கிற இடம் வந்து அங்க போனோம்னா நாம மிதிப்பட்டு தான் சாவோம், இல்லைன்னா வந்து அடிபடுவோம். அதனால சண்டை போடட்டும், போட்டு அவர்களுக்காக ஒரு தெளிவு வந்த பிறகு அவங்க வந்து அதுல இருந்து விலகி வந்துருவாங்க, அதுல வந்து முடிவு வந்துடும், ஓகே அப்படின்னு. சரி, இது சம்பந்தமா குக் வித் கோமாளி புகழ் கிட்ட கேட்கும்பொழுது என்ன சொல்றாரு, சார் ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது, அந்த சண்டையை ஒரு சோசியல் மீடியாவுக்குள் கொண்டு வந்தால் அது தவறு. கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்த பிறகு அதை வைத்து 1000 பேர் வீடியோ போடுவாங்க, உண்மையே போடுவாங்க. அதே சமயத்துல பிரியங்கா ஆகட்டும் manimegalai ஆகட்டும் இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ரெண்டு பேருமே இன்னும் தெளிவா சொல்லல, ரெண்டு பேருமே பிரச்சனையை சொல்லல. ஒரு பக்கம் manimegalai சொல்லிட்டு இருக்காங்க வந்து எனக்கு வந்து சுயமரியாதை பாதிக்கப்பட்டது, நான் அங்க மன்னிப்பு கேட்க முடியாது, நான் விட்டு கொடுக்க முடியாது, எனக்கு முக்கியம் அதுதான், நான் இந்த சேனல்லாம் வேற எங்க வேணாலும் நான் பொழைச்சுப்பேன், எனக்கு புகழ் வேணாம், பணம் வேணாம், எதுவும் வேணாம், எனக்கான ஆஃபர் வெளியே இருக்குது. எனக்கு மறுபடியும் சொல்றது என்னன்னா, நான் சுயமரியாதை விட்டு நான் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பிரியங்கா வாயே திறக்கல, ஓகே அப்படின்னு. இப்ப புகழ் என்ன சொல்றாரு, ரெண்டு பேரையும் அவங்களுக்கான பிரச்சனையை சோசியல் மீடியாவுக்குள் கொண்டு வந்திருக்க கூடாது, குறிப்பா manimegalai கொண்டு வந்திருக்க கூடாது, கொண்டு வந்துட்டாங்க, ஓகே, அதை பத்தி இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, உண்மைதான், புகழ் சொல்றது ஒத்துக்கிறோம். அதே சமயத்துல பிரச்சனை என்னன்னு இந்த அதாவது வந்து அந்த டிவி நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்களோ அல்லது குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள், அதனுடைய நிர்வாகிகள், அப்புறம் அதில் உள்ள செஃப், இவங்க கிட்ட பேசி அந்த பிரச்சனை முடிவு கட்டிருக்கலாம். அதனால இப்போதைக்கு நான் இந்த பிரச்சனையை சம்பந்தமா கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு ஒதுங்குற இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது நிச்சயம். அன்சிதா, அதாவது இந்த 5 கோமாளிகள்ல ஒருத்தர் ஒரு சீரியல் நடிகை, அவங்க என்ன சொல்றாங்க, எப்பா ஒரு போட்டியாளர் இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளரை பத்தி பேசினா என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. ரைட்டு, போட்டியாளர் வந்திருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஃபேமஸான நிகழ்ச்சி தொகுப்பாளர், அதே தொலைக்காட்சியில் பல நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்கக்கூடியவங்க. அவங்க வந்து நீங்க நிகழ்ச்சி தொகுப்பு பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தரை வந்து பேசுறதுல என்ன தப்பு, இதை ஏன் நீங்க பெரிய விஷயமாக்குறீங்க, இதை ஏன் manimegalai பெரிய விஷயமாக்குனாங்க, நாங்க வந்து அந்த அந்த போட்டியில தான் நாங்க இருக்கிறோம், அப்படி ஒண்ணும் பிரியங்கா இதுவா பேசலையே அப்படின்னு அவங்க வந்து பூடகமா தன்னுடைய கருத்தை பதிவு செய்துட்டு போறாங்க. அன்ஷிதா வந்து போறாங்க. இதுக்கும் ஒரு பெரிய ஆதரவு ஒரு பக்கம், எதிர்ப்பும் ஒரு பக்கம் இருக்கு. பிரபல தயாரிப்பாளர் லிப்ரா ரவீந்திரன் என்ன சொல்றாருன்னா, எந்த இடத்துல தாங்க பிரச்சனை இல்லை, எந்த இடத்துல பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது. வந்து எங்க போனாலும் பிரச்சனை இருக்குது. ஒரு பெட்டி கடை வச்சிருந்தா கூட பிரச்சனை இருக்குது, ஒரு ஆபீஸ்ல பிரச்சனை இருக்குது, ஒரு அம்பானி வீட்லயும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத இடமே இல்லை. சுய கௌரவத்தை பார்த்தால் யாருமே சினிமா தயாரிக்க வரவே மாட்டாங்கன்னு ஒரு தயாரிப்பாளர் அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. என்ன சொல்றாரு, சுய கௌரவத்தை பார்த்தா இங்க தமிழ் சினிமாவில சினிமா தயாரிக்க யாராலையும் வர முடியாது, அங்க அப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. போகிற போகல அவருடைய சம்பவத்தை ஒன்று சொல்றாரு. அதே சமயத்தில் manimegalai இந்த மாதிரி நடந்துக்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்மெச்சூர்ட் தனமாக பேசியிருக்கிறார், வந்து பேசியிருக்காரு. இதை வந்து அந்த சேனல் நிர்வாகம் ஆரம்பத்துல இதை கொஞ்சம் கண்டிச்சிருக்கணும். இதை தாண்டி பிரியங்காவுடைய குடும்பத்தை பத்தி, அப்புறமா பிரியங்காவை பத்தி, பர்சனல் பத்தி இதையெல்லாம் சோசியல் மீடியாவில் பேசுறாங்க. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதை தான் அவரும் சொல்றாரு, அப்படி பேசவே கூடாது. ஒரு ரெண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரெண்டு பேர்களுக்குமான ஒரு பிரச்சனை, அது ஈகோ பிரச்சனையோ அல்லது சுயமரியாதை பிரச்சனையோ ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்குள்ள ஒருத்தர் வந்து காட்டமா ஒரு பதில போட்டாச்சு, அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறியாச்சு. இன்னொருத்தர் வந்து இருக்காரு, அவரும் பாதிக்கப்பட்டவர் தான் பிரியங்காவை. அதே சமயத்தில் அவருடைய சொந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை அவர் பீகாரியா தெலுங்கரா அப்படின்ட்டுலயும் கொண்டு வரக்கூடாது. அப்படி பார்த்தா வந்து மணிமேகலுடைய குடும்பத்தை பத்தியும் தானே பேசி ஆகணும், அதுவும் பேசக்கூடாது, தப்பு தான், அதையும் தானே பேசி ஆகணும். ஆனா சோசியல் மீடியாவில் பிரியங்காவுடைய குடும்பத்தை மட்டும் அதிகமா பேசிக்கிட்டே இருக்காங்க, இது தவறான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் வந்து ஒரு பக்கம் அந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, மணிமேகலைக்கு ஆதரவு பிரியங்காவுக்கு வந்து எதிர்ப்பு அப்படின்ற ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சம்பள விஷயத்தை வச்சு எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்க தெரியல, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த சம்பளத்திலையும் பாகுபாடு காட்டுறாங்க பாருங்க இந்த நிர்வாகம் அப்படின்னு. சம்பளத்துல வந்து நிர்வாகம் பாகுபாடு, எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எந்த ப்ரோக்ராம் வந்து அதிகமா வியூஸ் கிடைக்குது, அவங்க எப்படி தொகுத்து வழங்குறாங்களோ அதை வச்சு தான் சம்பளம் நிர்ணயிக்கப்படும். சம்பளத்தெல்லாம் கொண்டு வந்து இதுல சேர்க்கணும்னு கிடையாது. ஆனா சோசியல் மீடியால ஒருத்தர் வந்து அதையும் பதிவிட்டிருக்காரு. பிரியங்காவுக்கு ஒரு எபிசோடுக்கு இல்லது ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடுக்குள்ள ஒரு நாளைக்கு 19,000ல இருந்து 20,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் manimegalaiக்கு வெறும் 15,000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு அன்அபிஷியலான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. வந்து ஒரு 4,000 டிஃப்ரெண்ட் வருது. 4,000 டிஃப்ரெண்ட் வருதுனால என்ன அப்படின்னு அதுலயும் பாத்தீங்கன்னா நிர்வாகம் பிரியங்காவுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னு. நான் திரும்ப சொல்றதுன்னா ரெமுனரேஷன் அப்படின்ட்டு வந்து அவர்கள் திறமையை தாண்டி அவர்களுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது அதை பொறுத்து தாங்க. இப்ப பிரியங்கா நம்ம தொடர்ச்சியா சொல்லி விஜய் டிவியை திறந்தா எந்த நிகழ்ச்சியிலும் அவங்க தான் இருக்காங்க இருக்காங்க இருக்காங்கன்னு. ஒருவேளை manimegalai இது அதிகப்படியான நிகழ்ச்சி அவங்களுக்கு அது மாதிரி தொகுத்து வழங்கி இட்டு அடிச்சிட்டுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெமுனரேஷன் ஏற போகுது, அந்த சம்பளம் ஏற போகுது. இப்போ இவங்களுக்கு ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் பிரியங்கா கொடுக்குறாங்கன்னா அவங்க manimegalai பெரிய ஹிட் ஆகிட்டாங்கன்னா 25,000 30,000 கொடுக்க போறாங்க. இந்த சம்பள விவகாரத்தை கொண்டு வந்து இதுல ஜாயின் பண்ணி பேசுறதுல எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. இது ஒரு பக்கம் விவாதமா ஓடிக்கிட்டே இருக்குது. இதுல ஷக்கீலா ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. ஷக்கீலா ஒரு இதுல சொல்லியிருக்காங்க என்னன்னா, எங்க ரைட்டு, இது ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டை ரைட்டு. அதுல என்னன்னா பிரியங்கா அயர்லாந்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா அந்த அயர்லாந்துக்கு போனது அவங்க தனிப்பட்ட விஷயம். அவங்க எங்க கடனை உடனே வாங்கி போயிருப்பாங்க, அவங்க சேர்த்து காசு சேர்த்து வச்சு போயிருப்பாங்க. அதை வந்து நீங்க வந்து சோசியல் மீடியால எங்கிருந்து பணம் வந்தது அப்படின்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படி. ஏன்னா ஷக்கீலாவும் பார்த்தீங்கன்னா இந்த குக் வித் கோமாளியில ஒரு சீசன்ல போட்டியாளராக கலந்துருக்காங்க. அவங்க கேட்கறாங்க வந்து அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படி பாத்தீங்கன்னா manimegalai ஒரு வீடு கட்டியிருக்காங்க, அந்த வீடு கட்டிக்கிறதுக்கு எங்கிருந்து காசு வந்ததுன்னு ஒரு எதிர்கேள்வி கேட்டா எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு கேள்வியா இருக்கும். அதுக்கு எப்படி ஒருப்பட்ட எதிர்ப்பை நீங்க தெரிவிப்பீங்க அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இது என்னப்பா இந்த பஞ்சாயத்து முடியவே முடியாதா, இது ஏன் நிர்வாகம் தடுக்கவே இல்லையா, இதன் பின்னணியில என்ன இருக்குது, ஏன் இப்படி ஓடிக்கிட்டே இருக்குது இந்த விஷயம் அப்படின்ற ஒரு பக்கம் இது இருந்தாலும் இது ஒரு பரபரப்பை உண்டாக்கிறது. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இந்த பரபரப்பை வைத்து அடுத்த சீசனை ஜோரா ஆரம்பிக்க போறாங்க. குக் வித் கோமாளி சீசன் 6 தெறிக்க விட போறாங்கன்னு மட்டும் தெரியுது. இதை பார்த்து பிக் பாஸ்ல ஒரு குறும்படம் வரும் தெரியுங்களா, கமலஹாசன் வெளியிடுவார்கள் குறும்படம், அந்த மாதிரியான குறும்படத்தை சீசன் 6க்கு முன்னாடி விட்டு அந்த நிகழ்ச்சியை பெரு அளவில் ஹிட் பண்றதுக்கான ஒரு வேலையில் கண்டிப்பாக இருப்பாங்க. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுடைய ஒரு ஒரு பிசினஸ் கூட சொல்லலாம், அதுல தவறே இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயம் யாரு நம்ம குக் வித் கோமாளி புகழ் சொன்ன மாதிரி இந்த ஒரு ரெண்டு சண்டையை சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வந்திருக்க கூடாது. manimegalai கோபத்தில் கொண்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இதை நினைச்சிருந்தா ரெண்டு பேருமே ஆற போட்டு முடிவு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் பிரியங்கா ஒரு பதில் அளிக்காமல் இருப்பது ஒரு விதத்தில் புத்திசாலித்தனமா, இல்லது வந்து பதில் அளிக்க எனக்கு தேவையில்லை, விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்களா, இது ஓகே, manimegalai கிளம்பியாச்சு, நீ நமக்கு போட்டியாளர் இல்ல, அவங்க வேற எதனா ஒரு சேனல்ல போட்டோன்னு முடிவு பண்ணிட்டாங்களான்னு தெரியல. இது ரொம்ப நாட்டுக்கு முக்கியமான ஒரு விஷயமாயா, இதை வந்து உட்காந்து நீயும் பேசிட்டு இருக்க அப்படின்னு என்ன திட்டினாலும் திட்டுங்க, நாட்டுக்கு முக்கியமோ இல்லையா, ஆனா வந்து சோசியல் மீடியாவில் இதை ரசிக்கிற இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கிற ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் வந்து பெரிய சண்டை ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு பதிலாதான் இந்த வீடியோவை நான் பேசியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.